கடைசி பக்கம், அத்தியாயம் 16. முன்கதை சுருக்கம். நீ விஷால லவ் பண்றியா என்று வெளிப்படையாக கேட்கிறாள் மரியா. சாரா அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறாள். இனி சாவு என்பது வெறும் செய்தி தன் வீட்டில் நிகழாதவரை. தனது கதைகளில் ஏராளமான பாத்திரங்களை சாகடித்திருக்கிறான் விஷால். அப்போதெல்லாம் அது வெறும் கதை. ஒருவேளை கதையின் பாத்திரங்கள் உயிரோடு வந்து பேசினால், என் மகனை ஏன் கொன்றாய், என் காதலியை ஏன் கொன்றாய், என் அப்பாவை ஏன் கொன்றாய் என்று கேள்வி கேட்கும் என நினைத்த போது துக்கம் பொங்கியது விஷாலுக்கு. சில கதைகளில் ஒரு கதாபாத்திரம் இறந்துவிடும். அடுத்த சில அத்தியாயங்களில் அது மீண்டும் உயிர் பெற்று வரும். செத்து போனது அந்த கதாபாத்திரம் இல்லை என்று ஏதாவது லாஜிக் சொல்வார்கள் கதை ஆசிரியர்கள். அந்த மாதிரி ஏதாவது நடந்து மீண்டும் வருண் உயிரோடு வந்து விடுவான் என்று முட்டாள்தனமாக நினைத்தான் விஷால். ஆனால் அவனுக்கு இது கதை இல்லை, உண்மையான வாழ்க்கை என்ற உண்மை அவ்வப்போது மனதில் தாக்கும்போது அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காலப்போக்கில் சில மரணங்களின் வலிகள் மரத்துவிடும், ஆனால் மறந்து விடாது. அந்த வலிகள் மரத்து போகும் வரை உலகில் அதைவிட கொடிய தண்டனை ஏதுமில்லை. நேற்று வரை இரத்தமும் உணர்வுமாக துருதுருவென்று இருந்த வருண் இந்த நிமிடம் இல்லை என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள அவன் மனம் மறுத்தது. ஆனாலும் எப்பேற்பட்ட துக்கத்திலிருந்தும் வெளியே வந்து வாழ்ந்து தொலைக்க வேண்டியிருக்கிறதே, என்ன டிசைனோ. ஒரு வெள்ளி பாத்திரத்தை வீட்டின் ஓரத்தில் வைத்துவிட்டால் முதல் சில நாட்கள் அதன் பளபளப்பு குறையாது. நாட்கள் போக போக அதன் மீது தானாகவே தூசுப்படும். கொஞ்ச நாட்களில் அந்த பளபளப்பு முற்றிலும் மங்கி போய்விடும். இங்கே வெள்ளி பாத்திரம் என்பது மனம், பளபளப்பு என்பது துக்கம், தூசி என்பது நம்மை சுற்றி நடக்கும் சம்பவங்கள். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். துக்கத்தை சந்திக்காமல் வாழ முடியாது. துக்கம் வருவது இயல்பு. ஆனால் துக்கத்தின் பளபளப்பு மங்கி போவதற்கான சம்பவங்கள் இல்லாததுதான் வாழ்வின் மிகப்பெரிய துக்கம். திடீரென ஒரு பெண் குரல் கேட்டது. இது என்ன சார் அநியாயமா இருக்குது? கடைசி பக்கம் தொடர்கதை காதல் கதைன்னு பேச சொல்லிட்டு இப்படி துக்க பிலாசபி பேசிட்டு இருக்கீங்க.
எழுதுவதை நிறுத்திவிட்டு நிமிர்ந்து பார்த்தால் அது மாலதி. மாலதி? ஆமாங்க, தேன்மொழி தொடர்கதையில வர அதே விதவை பெண் மாலதி தான். நீ எங்க மாலதி இந்த பக்கம்? தேன்மொழியை கண்காணிக்கிறது தானே உன் வேலை, போய் அந்த வேலையை பாருமா. என்னதான் நீளமான தொடர்கதையா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா சார்? விஷால் துக்கமாக இருந்தான்னு 3 வார்த்தையில எழுத வேண்டியது பாலகுமார் மாதிரி இப்படி இழுக்கிறீங்களே. அது வேற ஒன்றும் இல்லை மாலதி, அப்புறம் எனக்கும் இதெல்லாம் தெரியும்னு நான் எப்படி காமிச்சுக்கிறதா? நான் சிரிக்க. என்ன சார், அதை நீங்க சொல்லித்தான் நாங்க தெரிஞ்சுக்கணுமா? போர் அடிக்காம கதை சொல்லுங்க சார். விட்டா இந்த அத்தியாயத்தை காமெடி அத்தியாயம் ஆக்கி விட்டுருமா. நீ கிளம்பு. 29 வயது விதவை பெண் என்பதால் கோபத்தை காண்பிக்க மனம் வரவில்லை. சரி சார், தேன்மொழி கதையில ஸ்டீஃபனும் தேன்மொழியும் சேருவாங்களா? அதை மட்டும் சொல்லுங்க. நிச்சயமா சேருவாங்க. ஆனா ஆனா என்ன சார்? அதெல்லாம் தேன்மொழி கதையில பேசிக்கலாம், நீ போ. சரி சார். அடுத்த ஃப்ரேமில் டக்கென மறைந்து விட்டாள் மாலதி. கதைக்கு வாங்க. அந்த பளபளப்பு மங்குவதற்கான சம்பவங்கள் விரைவில் விஷாலுக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பாராத வகையில். நீ விஷாலை லவ் பண்றியா? மரியா கேட்டவுடன் சாரா திருமதி திருமதின்னு முடிச்சுக்கிட்டு இருந்தாலே அங்க என்னாச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அது என்ன திருமதி திருமதின்னு முழிக்கிறது? அதாங்க, ஆண்கள் முழித்தால் திரு திருன்னு, பெண்கள் முழித்தால் திருமதி திருமதின்னு. அப்போ சாரா செல்வி செல்வின்னு தானே முழிச்சிருக்கணும், சாராவுக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்கும் ஐடியா இருந்தா அதை மறவுங்கள். ஏன்னா அதுக்கு எனக்கு பதில் தெரியாது. சொல்லு சாரா, சீரியஸாக கேட்டாள் மரியா. ஆன்ட்டி, அது வந்து வந்து ஆன்ட்டி வின்சி. வின்சிக்கு என்ன? வின்சி தான் ஆன்ட்டி லவ் பண்றா என்று ஆரம்பித்து முதல் 3 அத்தியாயங்களில் நடந்த சம்பவங்களை மரியாவிடம் சொல்லி முடித்தாள் சாரா. நினைச்சேன் என்றாள் மரியா மருத்துவமனை சம்பவங்களை நினைவுபடுத்தி. ஆனா நான் சொன்னேன்னு வின்சிக்கிட்ட கேட்காதீங்க ஆண்டி.
பதில் சொல்லாமல் யோசித்தாள் மரியா. அடுத்த சில அத்தியாயங்களில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் காத்திருக்கிறது என்பதை யூகிக்க முடிந்தால் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் வாசகர்தான். தொடரும்.